வணக்கம் மக்களே, welcome to Truebroker. நம்ம விஜயமங்கலம்ல இவ்ளோ கம்மியான பட்ஜெட்ல வீட்டு மனைகள் வாங்கலாமா? ஆமாங்க, நம்ம ஜிஆர்எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் ஸ்ரீ பாலாஜி நகர்ல புத்தாண்டை முன்னிட்டு அதிரடியான சிறப்பு பரிசுகளோட குறைந்த விலையில் வீட்டு மனைகளை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. நம்ம ஸ்ரீ பாலாஜி நகர் விஜயமங்கலம்ல இருந்து ஒன்னே கால் கிலோமீட்டர்லயும், டோல்கேட்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்லயும், ஊத்துக்குளில இருந்து பத்து கிலோமீட்டர்லயும், திருப்பூர்ல இருந்து வெறும் பதினேழு கிலோமீட்டர்லயும், பெருந்துறையில இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர்லயும், பெருந்துறை டு கோவை பைபாஸ்க்கு மிக அருகில் நல்ல ஒரு குடியிருப்பு சூழல்ல தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ஸ்ரீ பாலாஜி நகர் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்ட் சைட்ஸா முப்பது litre water head tank, individual water pipelines, Kodiveri கூட்டு குடிநீர் திட்டம், இபி லைன், முப்பது டு முப்பத்தி மூணு அடி தார் ரோட், கான்கிரீட் டிரைனேஜ், சுத்தியும் மரக்கன்று போன்ற அனைத்து ஃபெசிலிட்டியுடன் விஜயமங்கலம் பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இது போக government school, private school, colleges போன்றவை எல்லாம் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. வீட்டு மனைகளை பார்வையிட இலவசமான வாகன வசதி, வீட்டு மனைகளுக்கு எஃப்எம்பி, பட்டா, சிட்டா, மூலப்பத்திரம் போன்றவை அடங்கிய லீகல் புக்கோட உங்களுக்கு பிடிச்ச வீட்டு மனைகளை நீங்களே தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நம்ம ஸ்ரீ பாலாஜி நகர்ல வீட்டு மனைகள் வாங்குறது உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. வீட்டு மனைகளில் வீடுகள் கட்டியும் தராங்க, அதே மாதிரி வீடுகள் கட்டுறதுக்கு பேங்க் லோனும் தராங்க. இவ்வளவு அம்சங்களோட சூப்பரான நம்ம ஸ்ரீ பாலாஜி நகரோட பிளாட் டீடைல்ஸ் பத்தி மேலும் தெரிஞ்சுக்க nine eight nine four nine two seven one seven four அல்லது nine eight four two nine two seven four seven ஃபோர்க்கு கால் பண்ணுங்க.